மாசி மாதம் ammavasai tharpanam. எள்ளு, பவித்ரம், கூர்ச்சம், கட்டப்பல்லு தர்ப, ஒரு சொம்புல ஜலம், தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தனை ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷனா, வாசுதேவா, பிரத்யும்னா, அனிருத்ரா, புருஷோத்தமா, அதோக்ஷயா, நாரசந்தா, அக்ஷதா, ஜனார்தனா, உபேந்திரா, ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கணும். பவித்திரத்தை வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கணும். பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாஹ பவித்ரம் திருத்வாத். ரெண்டு கட்டப்பல் தர்பைய கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹா. இன்னும் ரெண்டு கட்டப்பல் தர்பைய பவித்ரம் போட்ட வலதுகை மோதிர விரல்ல மடக்கி வச்சுக்கணும். தர்பபத்ரே சுவாசீனஹார் பிள்ளையார் பட்டிக்கணும். சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசாந்தகே. மூக்கு மேல வரவழைச்சுக்கிறது. பிரணவஸ்ய பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹா பிராணாயாமே விநியோகார். ஓம் பூஹூர் புவஹ சுவஹ மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிருஷார் அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரோம். இப்படி கை வச்சுக்கணும். வலது தொட மேல இடது கையை வச்சு அது மேல வலது கையை வச்சு முடிக்கணும். மமோ உபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர ஸ்ரீமன் லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சோபானே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்பூத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாகே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானேனார் சாந்திர சௌரமானேன சஷ்ட்யாः சம்வத்சராணாம் குரோதி வருஷநாம சம்வத்சரே உத்தராயணே சசிரருதோ கும்பமாசே கிருஷ்ணபக்ஷ அமாவாஸ்யாம் புண்ணியதிதோ வாசராः வாசரஸ்தோ குருவாசர யுக்தாயாம் ஸ்ரவிஷ்டா நக்ஷத்ரே யுக்தாயாம் விஷ்ணு நட்சத்திர ஏவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் புண்ணியதிதோ அமாவாஸ்ய புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷ்யே. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கையில் மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டப்புல் தர்பையை மாத்திரம் உத்தரமா இடதுகை புறமா போடணும். பூனல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால பூனலை கையில் பிடிச்சுக்கணும். கை இப்படி நீட்டி பிடிச்சுக்கணும். ஜலம் எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கணும். வலது கை கட்டவரலால் பூனலை பிடிச்சுக்கோங்க. கை இப்படி பிடிச்சுக்கணும், தண்ணி விட்டுக்கணும். ரிஷீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சிவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனல் இடதுகை புறம் மாத்திக்கணும். பூனல் இப்போ இடதுகை புறம் இருக்கு. வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சுக்கோங்க. கட்டவரல் பூமியை பாதமாக திருப்பி பிடிச்சுக்கணும். தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. பிதுகோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ரண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ரண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுபபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கூர்ச்சம் தட்டில் வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டப்பல் தர்பைய வைங்க. அது மேலே ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க. பூணல் இடதுகை புறமாக இருக்கு, அப்படியே பிடிச்சுக்கோங்க. வலதுகை கட்டவரலால் பிடிச்சுக்கணும். கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி பிடிச்சுக்கணும். கட்டவரலால் எல்லை தொட்டுக்கணும், ஜலம் விடணும். பிதுகோ கோத்திரம் அப்பா பேரு.
தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா தாத்தா ஐயா பேரு. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக ஜெயஜய்யா அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுஹு கோத்திரம் அம்மா இல்லாதவா மாத்திரம் அம்மா பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி பாட்டி அம்மாவுடைய மாமியார் அம்மியா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி அவங்க மாமியார் ஜெயஜம்மியா. ஆதித்தஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாத்தா பேரு மேனமாம கோத்திரம், தாய்மாமா கோத்திரம், அம்மாவுடைய அப்பா பேரு. வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக தாத்தாவுடைய அப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்க அப்பா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பாட்டி. மாத்திரஸ்ய மாதாமக. வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி பாட்டுடைய மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. வலது கையில் பூணல் வலது கை கட்டவரலே இருக்கணும். வேற ரெகுலராக யார் யார் பேரெல்லாம் சொல்லுவேலோ அவ பேரெல்லாம் சொல்லிக்கணும். அப்படின்னு தண்ணி ஊற்றிக்கோங்க. சுவாமின்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சகிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. குரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஆச்சாரியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. வம்சஸ்ய சர்வேகாரண பித்ரும் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கையில் எள்ளு இல்லாமல் கை கழுவிக்கணும். கையில் பூனல்ல எள்ளு இருக்கப்படாது.
பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்ட தண்ணீரை தொட்டு ரெண்டு கண்ணும் தொடச்சிக்கணும். ஏகே ஜாஸ்மா குலே ஜாதகா தே கிரண்டந்த் மயா தத்தம் ஸ்பேட்யனோதகம். சரியா போட்டுக்கோங்க. சப்யைனா கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிறது குருத்திரம் முடிச்சு அவுத்து போட்டுருங்க. பவித்திரை கூச்சே விசுர்ஜாக க்ஷேமாய புனராராகமனாயசார். முடிச்சு அவுத்து போடுங்க. எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துல இருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானி கானிச்ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங் கிருதயா தேவா சரணாங்கதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நல்லா சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.